எல்லா அவுட்ஃபிட்க்கும் பேர் பண்ணுற மாதிரி இருக்கணும், எல்லா அக்கேஷனுக்கும் வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னோட பட்ஜெட் ஒன்றரை லட்சம். இவ்வளோ கம்மி ப்ரைஸில் டைமண்ட் நெக்லஸ். இந்த நெக்லஸில் இருக்க டைமண்ட் ஒரிஜினல் டைமண்ட் தான் எப்படி நான் நம்புறது? டைமண்ட் நெக்லஸை ஃபியூச்சரில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது கோல்டு மாதிரி டைமண்ட் ரீசேல் வேல்யூ இருக்குமா?
நம்ம KJS ஜுவல்லர்ஸில் இந்த பொங்கல் ஆஃபராக நீங்கள் வாங்குற டைமண்ட் ஜுவல்ஸ்க்கு கேரக்ட்டுக்கு ஃப்ளாட்டாக ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் மேம். இந்த நெக்லஸோட கோல்டு வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு கேரக்ட் இருக்குங்க. அதோட கோல்டு வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு ஒன் கேரக்ட் இருக்குங்க மேம். இதுக்கு மேட்சாகவே உங்களுக்கு வந்து ஸ்டட்டுமே வந்துடும். இதனோட ஸ்டட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து
அர்ச்சனாக்கா, எனக்கு நெக்லஸ் கலெக்ஷன் காட்டுங்க. எல்லா அவுட்ஃபிட்க்கும் பேர் பண்ணுற மாதிரி இருக்கணும், எல்லா அக்கேஷனுக்கும் வேர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னோட பட்ஜெட் ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்னா டைமண்ட்லேயே காட்டட்டுங்களா
அக்கா, என்னோட பட்ஜெட் ஒன்றரை லட்சம் தான்க்கா.
மேம்? நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே டைமண்ட் நெக்லஸ் இருக்குங்க மேம்.
இவ்வளோ கம்மி ப்ரைஸில் டைமண்ட் நெக்லஸா? என்ன டைமண்ட் அது?
மேம் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் டைமண்ட்ஸ் தான் மேம். அதோட இஎஃப் கலர் விவிஎஸ் கிளாரிட்டி கொண்ட சர்டிஃபைட் டைமண்ட்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக காட்டட்டுங்களா? நீங்கள் டைமண்ட் நெக்லஸ் வாங்குறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான டைமிங் மேம். ஏன்னா நம்ம KJS ஜுவல்லர்ஸில் இந்த பொங்கல் ஆஃபராக நீங்கள் வாங்குற டைமண்ட் ஜுவல்ஸ்க்கு கேரக்ட்டுக்கு ஃப்ளாட்டாக ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் மேம். இந்த டிசைன் பாருங்களேன், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைமண்ட்ஸில் ஃப்ளவர் தீமில் ரொம்பவே எலகண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்க eighteen carat diamond necklace ma'am. இதனோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு வெயிட் வந்து அரௌண்ட் டென் கிராம்ஸ் இருக்கும். டைமண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one point twenty eight carat இருக்குங்க மேம். இதுக்கு மேட்சாகவே உங்களுக்கு வந்து இயரிங்ஸுமே வந்துடும். சேம் தீம்லேயே வந்து நம்ம இயரிங்ஸுமே டிசைன் பண்ணியிருக்கோம். இயரிங்கோட வெயிட் பார்த்தீங்கன்னா கோல்டு வெயிட் உங்களுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபோர் கிராம்ஸ் இருக்குது மேம். டைமண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி நைன் சென்ட் இருக்குங்க மேம். அடுத்ததாக இந்த கலெக்ஷன் பாருங்களேன். இந்த கலெக்ஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே நீட் அண்ட் எலகண்ட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் மேம். உங்களுக்கு வந்து குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரி அதுலேயுமே ஆன் அண்ட் ஆஃபில் உங்களுக்கு டைமண்ட்ஸ் கொடுத்துருக்க மாதிரியான ஒரு கலெக்ஷன் தான் இது. இந்த நெக்லஸோட கோல்டு வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு கேரக்ட் இருக்குங்க. இதுக்கு ஆப்டாகவே உங்களுக்கு வந்து இயரிங்ஸுமே வந்துடும். இதுலேயுமே உங்களுக்கு ட்ரையாங்கல் ஷேப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து ரொம்பவே க்யூட்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா டூ கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் சென்ட் இருக்குது. இந்த டிசைன் பாருங்கள், ரெயின் ட்ராப்ஸ் தீமில் டிசைன் பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயுமே லீஃப் டைப்பில் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் மேம். இதனோட கோல்டு வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு ஒன் கேரக்ட் இருக்குங்க மேம். இதுக்கு ஆப்டாகவே மேட்சாகவே உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். சேம் அந்த ரெயின் ட்ராப்ஸ் தீம்லேயே வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் சென்ட் இருக்குங்க மேம். அடுத்ததாக இந்த கலெக்ஷன் பாருங்களேன், ஒரு சூப்பர்பான கலெக்ஷன். உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ட்ராப்ஸ் இருக்கிற மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து ரொம்பவே எலகண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டோட வெயிட் டென் கிராம்ஸ் இருக்குங்க மேம்.
டைமண்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒன் கேரக்ட் இருக்குங்க மேம். இதுக்கு மேட்சாகவே உங்களுக்கு வந்து ஸ்டட்டுமே வந்துடும். இதனோட ஸ்டட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ சென்ட்ஸ் இருக்குங்க மேம். டைமண்ட்ஸோட அட்வான்டேஜ் என்னென்னா எல்லா ட்ரெஸ் கூடயுமே நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். அதோட எல்லா அக்கேஷனுக்குமே ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ஒரு ரிச் லுக் கொடுக்கும்.
டைமண்ட் நெக்லஸை ஃப்யூச்சரில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது கோல்டு மாதிரி டைமண்டும் ரீசேல் வேல்யூ இருக்குமா?
மேம், நீங்கள் எப்போ வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாலும் diamonds to diamonds hundred percentage resale value இருக்கும் மேம். அடுத்ததாக இந்த டிசைன் பாருங்களேன், ஒரு எலகண்ட்டான டிசைன். இதில் இருக்க பெண்டன்ட்டை பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளோ சூப்பர்பாக டிசைன் பண்ணியிருக்கோம்னு. பெட்டல்ஸில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸே உங்களுக்கு லேயர் டைப்பில் அல்டர்னேட்டிவ் பேட்டர்னில் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதுலேயுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டோட வெயிட் வந்து டென் கிராம்ஸ் இருக்குது மேம். டைமண்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒன் கேரட் இருக்குங்க மேம். நெக்லஸ்க்கு மேட்சாகவே உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். அதுவுமே ஃப்ளவர் டைப்பில் ரொம்பவே நீட்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிராம்ஸ் இருக்குது. இதில் டைமண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் சென்ட் இருக்குது. அடுத்ததாக இந்த கலெக்ஷன் பாருங்களேன், ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ரொம்பவே டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்கோம். பெண்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து ரொம்பவே நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் மேம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் கேரக்ட் இருக்குது. இதுக்கு மேட்சாகவே உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் சென்ட் இருக்குது.
இந்த நெக்லஸில் இருக்க டைமண்ட் ஒரிஜினல் டைமண்ட் தான் எப்படி நான் நம்புறது?
மேம், இந்த சர்டிஃபிகேட் பாருங்களேன், இது ஐஜிஐ சர்டிஃபிகேட். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஜுவல்லோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த கார்டில் இருக்கும். அதாவது ஜுவல்லோட இமேஜில் இருந்து அது என்ன கட்டு, என்ன கிளாரிட்டியில் இருக்குது, எவ்வளோ வெயிட்டில் இருக்குது, அதில் டைமண்ட்ஸ் எவ்வளோ வெயிட் இருக்குன்றத எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த கார்டில் இருக்கும் மேம். அதோட கியூஆர் கோடுமே இருக்கும். இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த ஜுவல்லோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு மொபைல்லே வந்துடும் மேம். இந்த டிசைன் பாருங்களேன், ஒரு டெக்கரேட்டிவ் பேட்டர்னில் ரொம்பவே யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒன் கேரட் இருக்குங்க. இதுக்கு மேட்சாகவே உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு. இதனோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிராம்ஸ் இருக்குது. டைமண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ சென்ட்ஸ் இருக்குது.
கேஜே ஜுவல்லர்ஸ்லேயும் ஆன்லைன் ஷாப்பிங்கில் இருக்குங்களாக்கா?
ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிளாக இருக்குது மேம். நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம KJS Jewellers WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் உங்கள் வீட்டை தேடி வந்துடும். Because நம்ம KJS ஜுவல்லர்ஸில் world wide safe and secure shipping ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது மேம்.
இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட பட்ஜெட்லேயும் இருக்குது. இந்த நெக்லஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவே நான் வாங்கிக்கிறேன்.
K J S, K J S Jewellers.
அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரம். KJS Jewellers, கடை வீதி, ஸ்வர்ணபுரி, ஏற்காடு, சேலம்.